Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் டெய்லி ரெகுலராக பார்த்தீங்கன்னா தான் எந்த பூமி ரொம்ப விலை கம்மியாக வருதுங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கள்ளிமந்தயம் to திண்டுக்கல் பைபாஸில் ஒரு 26 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடையகோட்டை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேருந்தே பூமி ஆரம்பிக்குதுங்க. அது இல்லாமல் இந்த பூமிக்கு 40 அடி ரோடு வந்துருங்க. இதையொட்டி ஃபுல்லாகவே 2 ஏக்கர் இருந்துச்சுங்க. சைட்டுக்கு சேல் ஆயிடுச்சுங்க. அதனால் ரெண்டு சைடுமே 40 அடி பொதுத்தர வந்துருங்க. தார் ரோடு ஆயிருங்க. பூமி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்தே வந்துருங்க. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 26 ஏக்கராங்க. இந்த பூமியில் 2 கிணறு 2 ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. பேரூராட்சிக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க இந்த பூமி. டோட்டலாக 26 ஏக்கராமே ஃபென்சிங் போட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கரா தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. மீதியெல்லாம் பிளைன் பூமியாக தான் இருக்குதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, மெயின் ரோடு பேஸில் கம்பெனி பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. சுற்றியுமே தார் ரோடு வசதி வந்துருங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 26 ஏக்கரா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வருங்க. நம்ம 10 ஏக்கரா வாங்குற மாதிரி இருந்தாலும் கூட பிரித்து தரலாங்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் கம்மி பட்ஜெட்டில் அதிக ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ண வேண்டாங்க.
இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சைட் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சென்டு 2 லட்சத்துக்கு சேல் ஆகிட்டுருக்குங்க. நம்ம இந்த பூமியே வாங்கி சைட் போடுற மாதிரி இருந்தாலும் போடலாங்க. இந்த பூமி ஒட்டி ஆல்ரெடி சைட் போட்டாங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் கவர் ஆயிருங்க. கிட்டத்தட்ட ஃபென்சிங் போட்டாலே ஏக்கராக்கு 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்சம் வரைக்கும் செலவாகுங்க. எல்லாமே பூமிக்காரரை பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா இடையகோட்டை டேம் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் வருஷம் ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம பெரிய ஃபேக்ட்ரி கட்டினாலும் தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த மாதிரி இடத்த நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. ஃபுல்லாகவே ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. வாசப்படி பார்த்தீங்கன்னா சம சதுரமாக வந்துருங்க. ஜலம் மூலம் தான் இழுத்து வந்துருங்க. பூமி கிழக்கு பார்த்து வந்துருங்க. இது ஃபுல்லாகவே சைட்டு தானுங்க. 3 சைடுமே 40 அடி ரோடு விட்டு போட்டிருக்குறாங்க. அதனால் இந்த பூமிக்கு 3 வழியாக கூட வந்துக்கலாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 60 லட்சம் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த மெயின் ரோடு பேஸ்லேருந்து எடுத்தாலும் கூட 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. இடம் முடிச்சிருந்தால் குறைச்சி பேசலாங்க. இந்த மாதிரி ஸ்டேட் ஹைவேல ஒரு ஏக்கரா 25 லட்சத்துக்கு எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.